Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். முள்ளிவாய்க்கால் நினைவு நாள் தொடர்பில் குகதாசன் எம்பியின் உதவியாளர்களுக்கு போலீசார் அழைப்பு. கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்களால் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பகிரும் நடவடிக்கை. நூறு கோடி ரூபாய் இழப்பீடு கோரி சரவணபவனுக்கு கடிதம். நாகை இலங்கை பயணிகள் கப்பல் சேவை, பயணிகளுக்கு மகிழ்ச்சி தகவல். குறைந்து வரும் தங்க விலையால் மகிழ்ச்சியில் நகை பிரியர்கள். தேசிய மக்கள் சக்திக்குள் பிரச்சனை இல்லை, சுனில் வட்டகல. வரலாறு காணாத முதலீட்டை npp கொண்டு வந்துள்ளது. ஜீன்ஸ் பேண்ட் அணிந்ததால் காதலியை கொலை செய்த காதலன். திடீரென சரிந்து விழுந்த பாரிய வெசாக் தோரணம், தமிழர் பகுதியில் சம்பவம். மீண்டும் தலை தூக்கிய கொரோனா வைரஸ், பொதுமக்களுக்கு விடுத்துள்ள எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். திடீரென சரிந்து விழுந்த பாரிய வெசாக் தோரணம், தமிழர் பகுதியில் சம்பவம். திருகோணமலை பிரதேசத்தில் கட்டப்பட்ட வெசாக் தோரணம் ஒன்று திடீரென சரிந்து விழுந்திருக்கின்றது. இந்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. திருகோணமலையில் வீசிய பலத்த காற்று காரணமாக வெசாக் தோரணம் இவ்வாறு சரிந்து விழுந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தேசிய மக்கள் சக்திக்குள் பிரச்சினை இல்லை, சுனில் வட்டகல. ஜேவிபியினருக்கும் தேசிய மக்கள் சக்தியினருக்கும் இடையில் எந்தவிதமான பிரச்சினையும் இல்லை. நாம் சிறப்பாகவே இணைந்து பயணித்து வருகின்றோம் என பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் குறிப்பிடுகையில், கடந்துள்ள ஆறு மாதங்களுக்குள் தேசிய மக்கள் சக்தி மற்றும் ஜேவிபிக்களுக்கிடையில் குழப்பம் ஏற்படும் என பலர் கருதினார்கள். அது தொடர்பில் கதைகளை பரப்பினார்கள். இன்றளவிலும் சமூக வலைதளங்களில் பதிவுகள் தொடர்கின்றன. இந்த பதிவுகளை பார்க்கும்போது சிரிப்புத்தான் வருகின்றது. எமது குழுவினர் புரிந்துணர்வுடன் சிறப்பாக செயல்பட்டு தமது பணிகளை முன்னெடுத்து வருகின்றனர். எனவே வீண் விமர்சனங்கள் குறித்து நாம் அலட்டிக்கொள்ள வேண்டியதில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாகை இலங்கை பயணிகள் கப்பல் சேவை, பயணிகளுக்கு மகிழ்ச்சி தகவல். நாகை இலங்கை பயணிகள் கப்பல் சேவையில் மேலதிக பயண பொதியினை எடுத்துச் செல்ல இந்திய மத்திய அரசு மற்றும் தமிழக அரசும் அனுமதி அளித்துள்ளதாக இந்திய தகவல் தெரிவிக்கின்றன. நாகப்பட்டினம் யாழ்ப்பாணம் காங்கேசன்துறைக்கும் இடையே சுபம் நிறுவனம் சிவகங்கை என்ற பெயரில் கப்பல் போக்குவரத்தை தொடங்கியிருக்கின்றது. நேற்று நூறாவது நாளை முன்னிட்டு நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து காங்கேசன்துறைக்கு புறப்பட்ட கப்பலில் எண்பத்தி ஐந்து பயணிகள் பயணம் செய்திருக்கின்றனர். இரு நாட்டு பயணிகளும் இனிப்பு வழங்கியிருக்கின்றனர். கப்பல் புறப்படுவதற்கு முன்பு துறைமுக அதிகாரிகள், சுங்கத்துறை அதிகாரிகள் மற்றும் கப்பலை இயக்கும் சுபம் நிறுவன குழுவினருக்கு சால்வை அணிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கொடியசைத்து சிவகங்கை கப்பலை வழியனுப்பி வைத்தனர். விமான கட்டணத்தை விட கப்பல் கட்டணம் குறைவாக இருப்பதால் கப்பலில் பயணம் செய்யும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. அதேவேளை ஏற்கனவே பயணிகள் பத்து கிலோ வரை பயண பொதியை எடுத்துச் செல்ல அனுமதிக்கப்பட்டது. தற்பொழுது இருபத்தி இரண்டு கிலோ வரை மேலதிகமாக பயண பொதியை எடுத்துச் செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு இந்திய மத்திய அரசு மற்றும் தமிழக அரசும் அனுமதி அளித்திருக்கின்றன. இதனால் சுற்றுலா பயணிகள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது என சுபம் கப்பல் நிறுவனத்தினர் குறிப்பிட்டுள்ளனர். அதேவேளை பயணிகளுக்கு பாதுகாப்பு நிறைவாக உள்ள வகையில் கப்பல் வடிவமைக்கப்பட்டுள்ளதாகவும் இது பயணிகளுக்கு புதுவித அனுபவத்தை இந்த பயணம் அள்ளித்தரும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்களால் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பகிரும் நடவடிக்கை. கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்களால் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பகிரப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை வந்தாறுமூலை வளாகம் ஒன்றில் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. குறித்த நிகழ்வில் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள், மத தலைவர்கள், சமூக செயல்பாட்டாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். மீண்டும் தலை தூக்கிய கொரோனா வைரஸ் பொதுமக்களுக்கு விடுத்துள்ள எச்சரிக்கை. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் உலக நாடுகளை ஆட்டுவித்த கொரோனா வைரஸ் தொற்று மீண்டும் ஆசியாவின் சில பகுதிகளில் மீண்டும் அதிகரித்து வருவதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக ஹாங்காங், சிங்கப்பூர், சீனா மற்றும் தாய்லாந்து ஆகிய நாடுகளில் கொரோனா வைரஸ் தொற்று எண்ணிக்கையில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு பதிவாகியிருக்கின்றது. இதையடுத்து ஹாங்காங் மற்றும் சிங்கப்பூரில் உள்ள சுகாதார அதிகாரிகள் தொற்று நோய்களின் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு குறித்து எச்சரிக்கைகளை விடுத்துள்ளதுடன் தற்பொழுது பரவி வரும் வைரஸின் அலைகள் பிராந்தியம் முழுவதும் தொடர்ந்து அதிகரித்து வருவதால் பருவகால எதிர்பார்ப்புகளை மீறி பொதுமக்களுக்கு தற்போதைய அபாயங்களை நினைவூட்டுவதாகவும் அறிவுறுத்தியுள்ளது. அந்த வகையில் ஹாங்காங்கின் முக்கிய பகுதிகளில் கொரோனா பாதிப்பு புதிய அலையாக உருவெடுத்துள்ளதுடன் அங்கு தற்பொழுதுள்ள கொரோனா தொற்று வீதம் பதினோரு புள்ளி நான்கு என அறிவிக்கப்பட்டுள்ளது. பலரிடம் மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனை மாதிரிகளில் பெரும்பாலானவற்றில் தொற்றுகள் உறுதியாக இருப்பது தெரியவந்திருக்கின்றது. அதேவேளை சிங்கப்பூரில் ஒரே வாரத்தில் இருபத்தி எட்டு சதவீதம் கொரோனா தொற்றுகள் பதிவாகியிருக்கின்றது. சிங்கப்பூரில் மே முதல் வாரத்தில் பதினான்காயிரத்தி இருநூறு பேருக்கு பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதாக சுகாதாரத்துறை அறிவித்திருக்கின்றது. இதேபோல தாய்லாந்திலும் கொரோனா தொற்று அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை கொரோனா தொற்றால் ஏற்பட்ட உயிரிழப்புகள் தொடர்பில் இதுவரை உறுதியான தகவல்கள் எவையும் வெளியிடப்படவில்லை என்பதுடன் கொரோனா தொற்று தொடர்பில் மக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் எனவும் சுகாதாரத்துறையினர் அறிவுறுத்தி வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முள்ளிவாய்க்கால் நினைவு நாள் தொடர்பில் குகதாசன் எம்பியின் உதவியாளர்களுக்கு போலீசார் அழைப்பு. திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசனின் உதவியாளர் போலீசாரால் விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். முள்ளிவாய்க்கால் கஞ்சி விநியோகத்தில் ஈடுபட்டமை தொடர்பிலேயே அவர் விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அத்துடன் சண்முகம் குகதாசனின் கலாய்வு உத்தியோகத்தரும் கட்சி ஆதரவாளர் ஒருவரும் போலீசாரால் விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வரலாறு காணாத முதலீட்டை npp கொண்டு வந்துள்ளது. இலங்கையின் வரலாற்றில் மிகப்பெரிய நேரடி முதலீடான மூன்று புள்ளி ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள சினோபெக் திட்டம் தற்போதைய npp அரசாங்கத்தின் கீழ் கொண்டுவரப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் லக்மாலி ஹேமச்சந்திர தெரிவித்துள்ளார். தனியார் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர் லக்மாலி ஹேமச்சந்திர இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தில் முந்தைய அரசாங்கங்களுடன் எந்த உடன்பாடும் எட்டப்படவில்லை என்றும், எனவே தற்போதைய அரசாங்கம் நாட்டுக்கு முதலீடுகளை கொண்டு வரவில்லை என சொல்வது தவறானது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டை நடத்துவதற்கு கடன் வாங்க ஒரு ஆட்சியாளர் தேவையா என்று கேட்டபோது இதுவரை எந்த கடன்களும் எடுக்கப்படவில்லை என்று லக்மாலி ஹேமச்சந்திரா தெரிவித்துள்ளார். குறைந்து வரும் தங்க விலையால் மகிழ்ச்சியில் நகை பிரியர்கள். உலக பொருளாதார சூழல், போர் பதற்றம் காரணங்களுக்காக முதலீட்டாளர்கள் தங்கத்தில் முதலீடு செய்தார்கள். இதனால் தங்கத்தின் தேவை அதிகரித்து தங்கம் விலை வரலாறு காணாத விலை உயர்வை எட்டியிருந்தது. தங்கத்தின் விலை உயர்வால் நகை பிரியர்கள் பெரும் அதிர்ச்சி அடைந்திருந்த நிலையில் கடந்த சில நாட்களாக தங்கம் விலை குறைந்து வருகின்றது. இந்த நிலையில் சென்னையில் நேற்று இருபத்தி இரண்டு கார தங்கம் ஒரு கிராம் நூற்றி பத்து ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் எட்டாயிரத்து எழுநூற்றி இருபதுக்கும், சவரனுக்கு எண்ணூற்றி எண்பது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் அறுபத்தி ஒன்பதாயிரத்து எழுநூற்றி அறுபது ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்பட்டது. இன்று தங்க விலையில் மாற்றம் ஏதும் இல்லாமல் அதே விலையில் தொடர்கின்றது. அதன்படி இன்று இருபத்தி இரண்டு கார தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்து எழுநூற்றி இருபது ரூபாவுக்கும் ஒரு சவரன் அறுபத்தி ஒன்பதாயிரத்து எழுநூற்றி அறுபது ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்படுகின்றது. நீண்ட நாட்களாக சவரனுக்கு எழுபதாயிரம் கடந்திருந்த தங்கம் விலை தற்பொழுது சற்று குறைந்திருப்பதால் தங்கம் வாங்க இது சரியான காலமாகவே பார்க்கப்படுகின்றது. அதேவேளை பதினெட்டு கார தங்கம் ஒரு கிராம் ஒன்றுக்கு ஏழாயிரத்து நூற்றி ஐம்பதுக்கும் சவரனுக்கு நானூற்றி நாற்பது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஏழாயிரத்து இருநூறுக்கும் விற்பனை செய்யப்படுகின்றது. அதே சமயம் வெள்ளி விலை எந்த மாற்றமுமின்றி ஒரு கிராம் வெள்ளி நூற்றி எட்டு ரூபாவுக்கும் ஒரு கிலோ வெள்ளி ஒரு லட்சத்து எட்டாயிரத்துக்கும் விற்பனை செய்யப்படுகின்றது.
நூறு கோடி ரூபாய் இழப்பீடு கோரி சரவணபவனுக்கு கடிதம். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இ சரவணபவனிடம் நூறு கோடி ரூபாய் இழப்பீடு கோரி இலங்கை தமிழரசு கட்சியின் வட்டுக்கோட்டை தொகுதி உப தலைவர் சண்முகநாதன் ஜெயந்தன் சட்டத்தரணி ஊடாக கடிதம் அனுப்பியுள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தலின் போது தமிழரசு கட்சி சார்பில் வட்டுக்கோட்டை தொகுதியில் வாக்குகளை பெறுவதற்காக மதுபானம் வழங்கப்பட்டது என்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்து பன்னிரண்டு அன்று பொதுவெளியில் சரவணபவன் பொய்யாக உரையாற்றியமையால் ஏற்பட்ட இழப்புக்கு பரிகாரமாக நூறு கோடி ரூபாய் வழங்க வேண்டும் என கோரப்பட்டுள்ளது. இதனை பதினான்கு தினங்களுக்குள் வழங்க தவறினால் இதற்கான வட்டிப்பணம் மற்றும் வழக்கு செலவுடன் வழங்க கோரி வழக்கு தாக்கல் செய்யப்படும் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்து பதினான்கு அன்று சட்டத்தரணி கீர்த்தனா கமலச்சந்திரன் ஊடாக கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. ஜீன்ஸ் பேண்ட் அணிந்ததால் காதலியை கொலை செய்த காதலன். இந்தியாவில் ஜீன்ஸ் பேண்ட் அணிவது பிடிக்காததால் காதலியை காதலன் கொலை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் காதலனுக்கு நீதிமன்றம் ஆயுள் தண்டனை விதித்து உத்தரவிட்டிருக்கின்றது. இந்திய மாநிலமான மகாராஷ்டிரா மும்பையைச் சேர்ந்தவர் வினோத்குமார் என்பவர். இவர் சந்தியா என்ற பெண்ணை காதலித்து வந்திருக்கின்றார். இதில் ஜீன்ஸ் டிஷர்ட் ஆடை அணிவதும் மற்ற ஆண்களுடன் சந்தியா பேசுவது வினோத்குமாருக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. இதனால் அவர் சந்தியாவுடன் அடிக்கடி வாக்குவாதம் செய்து வந்திருக்கின்றார். பின்னர் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது அக்டோபரில் சாந்தா குரூஸில் ஒரு ஹோட்டல் அறையில் வைத்து சந்தியாவின் கழுத்தை கயிற்றால் நெரித்து கொலை செய்துவிட்டு வினோத்குமார் தப்பிச் சென்றுள்ளார். தப்பிச் சென்றபோது வினோத்குமார் காயமடைந்ததால் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்திருக்கின்றார். பின்னர் போலீசார் அவரை கைது செய்திருக்கின்றனர். இது தொடர்பான வழக்கு மும்பை செஷன் கோர்ட்டில் இடம்பெற்று வந்த நிலையில் சந்தியா ஜீன்ஸ் பேண்ட் டிஷர்ட் அணிவது ஆகிய விடயங்களுக்கு வினோத்குமார் வெறுப்புடன் இருந்ததற்கான சாட்சியங்கள் காணப்பட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் வழக்கு விசாரணை முடிவில் வினோத்குமார் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.